بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, சகோதரர்களே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ. இந்த ஆயத்தை இன்றைக்கு ரெண்டு இடங்களிலே ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் என்ன தலைப்பட்டால் லா துஹ்ஸூஹா, அதை உங்களால் எண்ணி முடிக்க முடியாது. இன்னல் இன்சான லஸலூமுன் கஃபார். மனிதன் தனக்குத்தானே அநீதம் இழைத்துக் கொள்ளக்கூடியவன், நிஅமத்தை கொடுத்த ரப்புக்கு துரோகம் செய்யக்கூடியவன் என்ற இந்த ஆயத்தை நாம் கவனிப்போம். நிஅமத் என்றால் மனிதனை மகிழ்விக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்சம், அது நிஅமத் என்று சொல்லப்படும். அது பொருளாதார ரீதியில் இருந்தாலும் சரி, உடல் ரீதியில் இருந்தாலும் சரி, அல்லது மனைவி மக்கள் என்கிற முறையில் இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே நிஅமத் என்பது இருக்கும். இதை ஏராளமான நிஅமத்துகளை தருகின்ற அல்லாஹ் நிஅமத்துகள் என்றுதானே சொல்ல வேண்டும். ஆனால் வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி, ஒருமையை சொல்லியிருக்கிறான், ஒரு நிஅமத் என்று சொல்லுகிறான். ஏன் பல நிஅமத்துகளை தருகின்ற அல்லாஹ் பன்மையை சொல்லியிருக்கலாமே, ஏன் ஒரு நிஅமத்தை மட்டும் சொன்னான் என்றால் அதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு நிஅமத்தையே உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்றால் கோடானு கோடி நிஅமத்துகளை உங்களால் எப்படி எண்ணி முடிக்க முடியும் என்ற கருத்தை அங்கே உள்ளே வைத்திருக்கிறார். ஒரு நிஅமத் என்று சொன்னால் நாம் அதை ஒன்று என்று நினைப்போம், ஆனால் ஒரு ஒன்றல்ல. உதாரணமா மூச்சு விடுறோம், சுவாசம், இது உள்ளே செல்லுகிறது, அதற்கு பிறகு மீண்டும் வெளியே வருகிறது. உள்ளே செல்லுகின்ற நல்ல சுவாசம், நல்ல வாயு, அது வேறு. வெளியிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற கெட்ட சுவாசம் அது வேறு. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று மட்டும் இருந்தால், மூச்சு வாங்குறான் ஆனா திரும்ப விட முடியலன்னு சொன்னா மவுத்து. திரும்ப விட முடியுது ஆனா மூச்சு இழுக்க முடியல, மவுத்து. அப்ப ரெண்டு, ஒரு சுவாசம் என்பது, மூச்சு வாங்குவது என்பது இந்த ரெண்டு ஒன்றுதான். ஆனால் இந்த ஒன்றுக்குள்ளே பலதும் இருக்கிறது. ஒரு மனிதன் மூச்சு விடுவதற்காக வேண்டி ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டியதில்லை. அதுக்கு ஒரு சுவிட்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை, அது பேட்டரி மாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்கா அது பாட்டுக்கு வேலை செய்யும். நான் ஒழு செய்கிறேன், என்னுடைய சுவாசம் தானா போயிட்டு இருக்கும். நான் குளிக்கிறேன், தானா நான் சுவாசிச்சுட்டு இருப்பேன். மூச்சு விடுவேன், உள்ள வாங்குவேன், வெளியே விடுவேன். இது தானா நடந்துட்டு இருக்கு. நான் செய்யணும்னு நினைச்சு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான் பாட்டுக்கு என் வேலையை கொஞ்சம் பார்த்துட்டு இருப்பேன், தொழுதுட்டு இருக்கலாம், ஓதிட்டு இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது செஞ்சுட்டு இருக்கலாம். எந்த வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, அது தன்னுடைய வேலையை செய்து கொண்டே இருக்கும். கடையிலே வேலை பார்க்கின்றவன், கம்பெனியிலே வேலை பார்க்கின்றவன், வயலிலே வேலை பார்க்கின்றவன், அவனவன் வேலை பார்த்து கொண்டே இருப்பான். அவனுக்கே தெரியாது அவனுடைய மூச்சு போகும் வரும், போகும் வரும். இது அல்லாஹ்வுடைய சாதாரணப்பட்ட நியாமத்தல்ல. இது ஒன்று இருந்து இன்னொன்று இல்லாவிட்டால் அவன் மூத்தாகி விடுவான். எனவே மனிதனை இந்த உலகத்தில் வாழ வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு நியாமத்து இந்த மூச்சு விடுதல், மூச்சு வெளியேற்றுதல். இது ஒரு நியாமத்தையே நீங்க பல கோணத்துல பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள பல நியாமத்துகள் இருக்கு. இந்த நியாமத்தை மூச்சு விடுவது என்பது இது இப்படியே இழுத்துக்கிட்டே போலாம் ஒவ்வொன்றையும். இப்ப நியாமத்துகள் என்பது பலதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நியாமத்தை நீங்கள் கணக்கிட்ட உங்களிடம் முயற்சித்தால் உங்களால் முடியாது. எனவே தான் ஒருமையில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ.
அல்லாஹ்வுடைய பெரிய நிஅமத், ஒரு குழந்தை கருவறையில் இருக்கிறது. அந்த கருவறையில் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அதை வளர்க்கிறான். அதற்கு ஆகாரம் பெண்ணுடைய மாதவிடாய் இரத்தத்திலிருந்து அந்த குழந்தைக்கு அதை ஃபில்டர் செய்து ஒரு டியூபின் வழியாக வாயில் கொடுப்பதில்லை, மூக்கின் வழியாக செலுத்துகிறார். குழந்தையினுடைய மூக்கு வழியாக அல்லாஹ் செலுத்துகிறான். இமாம் சிர்ரியு சகத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, குழந்தைக்கு வாயின் வழியாக அவனுடைய ஆகாரத்தை செலுத்தாமல் மூக்கு வழியாக அல்லாஹ் செலுத்துவதற்கு என்ன காரணம் என்று கேட்கப்பட்ட போது இமாம் சிர்ரியு சகத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவுலியாக்களுடைய மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், மிக நேர்மையான முறையிலே வியாபாரம் செய்து முன்னுக்கு வந்தவர்கள், அந்த சிறிய சகத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், மூக்கை பொறுத்தவரையில் கண்ட்ரோல் இல்லை, எந்த ஸ்மெல்லும் உள்ள போகும் வரும், அந்த வாடையை நுகர வேண்டும் என்று நினைத்து நுகர்ந்தாலும் சரி நினைக்காவிட்டாலும் சரி அவனுடைய மூக்கின் வழியாக அவன் அதை சுவாசிப்பான். ஆனால் வாயில் போடுகின்ற ஒரு பொருள் வாயில் அவன் அதை மென்று உள்கொள்ளுகிற அந்த உணவுப் பொருள் இருக்கிறது, அவன் விரும்பி சாப்பிடுகின்ற ஒன்று. எனவே வாய்க்குள்ளே சென்றால் வாயை நஜீஸ். பொதுவாகவே மாதவிடாய் என்பது ஒரு அசுத்தமான ஒன்று, அதனுடைய அசல் அசுத்தம் தான். அந்த அசுத்தமான ஒன்று வாயின் வழியாக கருவறையில் இருக்கும் போதும் போகக்கூடாது, வெளியே வந்து உலகத்தில் வாழுகின்ற நேரத்திலேயும் நஜீஸானது ஹராமானது வாயுக்குள் போகக்கூடாது என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் உள்ளே வைத்து மூக்கின் வழியாக செலுத்துகிறார். மூக்குக்கு அந்த மாதிரியான ஒரு கண்ட்ரோல் இல்லை. நாம போயிட்டே இருப்போம், போயிட்டே இருக்கும்போது திடீரென்று புன வாசம் வரும். வண்டியில கார்ல போயிட்டே இருப்போம், திடீரென்று புன சத்தம், ஏதோ எலி சத்திர மாதிரி அல்லது நாய் சத்தம் மாதிரி திடீரென்று நமக்கு வரும். நாம் அதை வேண்டுமென்று சுவாசிக்கவில்லை, அதாகவே வந்து ஏறிக்கொள்கிறார். இது மூக்கினுடைய நிலைமை. அவன் கண்ட்ரோல் செய்ய முடியாது, வேண்டுமானால் அவன் மூக்கை பொத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் வாய் எப்படி அல்ல, ஒரு பொருளை உண்ணலாமா வேண்டாமா, குடிக்கலாமா வேண்டாமா, இது ஹலாலா ஹராமா என்று உயிர்த்து உணர்ந்து மனிதன் உட்கொள்ளுகிறான். இது கருவறையில் இருந்தாலும் இந்த சட்டம் தான் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு நுணுக்கத்தை அங்கே வைத்திருக்கிறார் என்று இமாம் சிர்ரியு சக்கத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய இந்த ரத்தம், இந்த ரத்தமாக இருந்தாலும் சரி, எந்த ரத்தமாக இருந்தாலும் சரி, மனிதனுடைய உடலிலே அல்லாஹ் இந்த ரத்தங்களை ஏற்றுகிறானே, எப்படி ஏற்றுகிறான்? உணவை உண்ணுகிறோம், ஒரு பிளேட் சாப்பாடு அல்லது சில ஃப்ரூட்ஸுகள் எடுத்துக்கிறோம், சாப்பிடுறோம். சாப்பிட்டதுக்கு பின்னால அது உணவுக்குழல் வழியாக இரைப்பையை அடைந்து அது ஜீரண சக்தியை அதில் எடுத்து ஜீரணம் ஆனதற்கு பின்னால் அதை நீர் ஒரு பாகத்திலே, உப்பு சத்து இன்னொரு பாகத்திலே, இரும்பு சத்து இன்னொரு பாகத்திலே, கொழுப்பு சத்து இன்னொரு பாகத்திலே என்று ஒவ்வொன்றையும் தனித்தனியா பிரிச்செடுத்து கொழுப்பு அதை, அதாவது கொழுப்பை பிரித்தெடுத்து, ரத்தத்திலிருந்து கொழுப்பை பிரித்தெடுத்து ஈரல் அந்த வேலையை செய்கிறது, ரத்தத்தை உருவாக்குகிறது. இந்த ரத்தத்தினுடைய ஒரு சொட்டு ரத்தம் உருவாகுவதற்கு அதன் பின்னணியில என்னெல்லாம் வேலை செய்கிறது என்று பாருங்கள். முதல்ல மனுஷனுக்கு சாப்பிடணுங்கிற தேட்டம் இருக்கணும், அப்பதான் அதை சாப்பிட முடியும். கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு புளிப்பு ஏதாவது இருந்தா தின்னுக்குவான். குருமாவையோ அல்லது பிரியாணியோ கொண்டு போய் வச்சா மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கும், சாப்பிட மாட்டான். காரணம், உள்ள அந்த கர்ப்பம் அவளுக்கு இருக்கிறது. எப்ப தேட்டம் இல்லையோ வாயில வைக்க முடியாது, வச்சாலும் ஒமட்டிட்டு வரும். தேட்டம் என்பது முக்கியம். இது குவத்தும் ஜாதிபத்தும் என்று அரபியிலே சொல்லுவார்கள். உள்ளே உள்வாங்கி கொண்டதற்கு பிறகு அதை செரிக்க வைக்க வேண்டும். செரிமான சக்தி அது ஒரு தனி, உள்ள போயிருச்சு, ஆனா ஜீரணமாகாம அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குதுன்னு சொன்னா அவருடைய உயிருக்கு கூட பாதிப்பு ஏற்படலாம். உள்ள போனதுக்கு பிறகு அது செரிமானம் ஆகணும். செரிமானம் ஆனதுக்கு பின்னால எது தேவையோ அந்த சக்திகளை வைத்துக் கொண்டு எது வேண்டாம் என்று இருக்குமோ அவைகளை எல்லாம் வெளியிலே உந்தி தள்ளுகின்ற ஒரு சக்தி. இப்ப நான் 4 சக்தியை சொல்லி இருக்கிறேன். அதற்கு குவ்வத்தும் ஜாதிபத்தும் ஒரு தேட்டம் என்பது, குவ்வத்துன் ஹாலிமத்தும் ஜீரணம் செய்யக்கூடிய சக்தி, மூன்றாவது குவ்வத்துன் முன்சிக்கத்தும் தேவையான சத்தை உடலிலே வைத்துக் கொள்ளுதல், இன்னொன்று குவ்வத்துன் தாஃபிஅத்துன் தேவையில்லாதவைகளை வெளியே அனுப்பி விடுவது. இந்த மூன்றும் இல்லை என்று சொன்னால் ஜீரணமாயிருச்சு. ஆனா ஜீரணமானதுக்கு பின்னால அது மலமாகவோ அல்லது சிறுநீராகவோ வெளியே வரல, ஸ்டோர் ஆயிருச்சு. இப்போ எனிமா கொடுக்கணும் அல்லது டயாலிசிஸ் பண்ணணும். இல்லை என்று சொன்னால் இப்படியே ஒரு வாரம் 10 நாள் இருந்தால் அவனுடைய உயிர் அவன் மூத்தாகி விடுவான்.
அப்ப அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய இந்த சக்திகள் இருக்கிறதே உள்ளே இருந்து வேலை செய்கின்றன. அதனால்தான் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போயிட்டு வந்தா கூட அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னி, இப்போ ஒரு துஆ அத்ஹப அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னி வ ஆஃபானி அப்படின்னு எழுதி போட்டிருப்பான். ஒரு ஹதீஸில் இப்படி வருகிறது, அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னி மா யூதீனி வ அம்சக அலைய மா யன்ஃபஉனி. அதாவது எனக்கு தேவையான சத்துக்களை எல்லாம் உள்ளே வைத்துக் கொண்டு தேவையில்லாதவைகளை வெளியேற்றி அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ வேண்டும் என்று ஒரு துஆ வருகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு பொருள் உள்ளே போவது அல்லாஹ்வுடைய நியாமத்து. அது போய் அது செரிமானமாகி அது இரத்தமாக இன்னும் பல சத்துக்களாக அது பிரிவதற்கிறது. ஒவ்வொன்றுமே இப்படியே போய்கொண்டே இருக்கும். ஒரு நியாமத்தை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு நியாமத்து சாதாரண நியாமத்து அல்ல. எந்த வல்லரசாக இருந்தாலும் சரி சவால் விட்டு சொல்ல முடியும், என்ன உணவு வேணாலும் கொண்டு வாங்க, உங்க மிஷின்களை எல்லாம் கொண்டு வாங்க, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்த்துங்க, எல்லா சயின்டிஸ்டுகளையும் டாக்டர்களையும் கொண்டு வந்து சேர்த்துங்க. சும்மா ஒரு யூனிட் ரத்தத்தை, ஒரு யூனிட் வேணாம், ஒரு சொட்டு ரத்தத்தை இதிலிருந்து தயார் செய்து காட்டுங்க. எந்த லேபில் வேணாலும் எடுத்துட்டு போங்க. ஒரு சொட்டு ரத்தம், உன்னுடைய உணவுப் பொருள், உன்னுடைய பழங்கள் எதுவுமே உன்னால் ஒரு சொட்டு ரத்தத்தை தயார் செய்ய முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா உடலுக்குள்ளே இவைகளெல்லாம் சென்றதற்கு பிறகு பல பாகங்களாக பிரித்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி அந்தந்த சத்துக்களை சேகரிக்க வைத்து கிட்னியின் மூலமாக உப்புச்சத்தை வெளியேற்றுகின்ற, ஈரல் மூலமாக கொழுப்பு சத்தை வெளியேற்றுகின்ற, இரத்தமாகி போனதற்கு பிறகு ஹார்ட் பீட்டிலே அதனுடைய அதாவது இதயத்திலே துடிப்பு ஏற்பட்டு அந்த இதய துடிப்பின் மூலமாக அது ஸ்ப்ரே செய்யப்பட்டு பல உடலுடைய பல பாகங்களிலேயும் அது வியாபகமாக எல்லா இடங்களிலேயும் பரவுகிறது. இது யார் செய்கின்ற வேலை? மருந்து செய்கின்ற வேலை அல்ல, அல்லாஹ் செய்கிற வேலை. அந்த ஒரு சொட்டு அந்த ரத்தம் தான் ஒரு பெண்ணுக்கு அது மாதவிடாயாக மாறுகிற போது அதிலிருந்து அந்த குழந்தைக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆகாரத்தை தருகின்றார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நியாமத்தை என்று சிந்தித்து பாருங்கள். இப்படி ஒவ்வொரு நாள் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அல்லாஹ்வுடைய நியாமத்து மகத்தானது. அதனால் தான் வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி, அல்லாஹ்வுடைய ஒரு நியாமத்தை நீங்கள் என்ன முயற்சித்தாலும் கூட லா துஹ்ஸூஹா, உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார்.
இதயத்தில் அந்த ரத்தம் துடிக்கிற அளவு, ஹார்ட் பீட்டினுடைய அளவு, அதை எக்கோ எடுத்து பார்க்கின்றோம், நமக்கு புரிவதில்லை. எக்கோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், கட் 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 அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். அது என்னவோ உள்ள ஒரு பெரிய வேலை பெரிய ராட்சத அளவுக்கு ஒரு பெரிய மிஷினை வைத்தோம் என்று சொன்னால் அது என்ன வேலை செய்யுமோ அந்த வேலைகளை எல்லாம் சின்ன பொருள்தான் தான் செய்யலாம். அல்லாஹ்வுடைய நிஅமத் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு அதை கொடுத்திருக்கிறான். ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பு. மூளையில எத்தனை லட்ச பல லட்சக்கணக்கான கிலோமீட்டர்ல இந்த மூளையில் இருக்கக்கூடிய இந்த அளவு தான் இருக்கும். மூளையில் இருக்கக்கூடிய நரம்பை எடுத்துட்டு பூமியை பூராமே சுத்தி வரலாம், உலகம் பூராவும் சுத்தி வர முடியும். அவ்வளவு நீண்ட ஒரு உயரை அல்லாஹ் வைத்திருக்கிறான். சின்ன இடத்துல அல்லாஹ் வைத்திருக்கிறான். அஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். பிசியாலஜியிலே நீங்கள் போய் பார்த்தால் புரியும். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஒரு 84 அறைகளை கொண்டிருக்கின்ற இந்த மூளையை ஒரு சிறிய இடத்திலே பதிய வைத்து என்னென்ன வேலை செய்கின்றான். அதுல ஒரே ஒரு இடத்துல ஒரு சின்ன நுணுக்கமாக இருக்கக்கூடிய அந்த மென்மையான அந்த நரம்பு லேசா பழுது பட்டுருச்சுன்னு சொன்னா ஆளு பைத்தியமா மாறிடலாம், ஞாபக சக்தி போயிருது. அது எங்கெல்லாம் எந்த தண்டு உடலங்கெல்லாம் வந்து வருகின்றதோ, எங்கெல்லாம் அது ஓடுகிறதோ அங்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாத்து வைத்திருப்பது மிகப்பெரிய நியாமத்து. நரம்பு என்று எடுத்தால் அந்த நியாமத்து மிகப்பெரிய நியாமத்து. உணவு என்று எடுத்தால் மிகப்பெரிய நியாமத்து. எதை எடுத்தாலும் சரி. அதனால் தான் இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். அல்லாஹ் இந்த இடத்திலே சூரியன், சந்திரன், இந்த இரவு, பகல் இவைகளை எல்லாம் உங்களுக்கு கொடுத்து விட்டு வானத்தை படைத்தான், பூமியை படைத்தான், வானத்திலிருந்து மேகத்திலிருந்து மழை நீரை இறக்கி வைத்தான். அதன் மூலமாக பழங்களை உங்களுக்கு உணவாக தந்தான். உங்களுக்கு வான வீதி அத்தனையையும் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். நீங்கள் கடலிலே நீந்த முடியும், கடலிலே போய் வியாபாரங்கள் செய்து வர முடியும். பகலை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான், இரவை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். இத்தனை நியாமத்தையும் சொல்லிட்டு இன்னொரு ஆயத்துல விவசாயம், வியாபாரம் எல்லா விஷயத்தையும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய போக்குவரத்து இவைகளை எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக அல்லாஹ் சொல்றான்,
வஇன் தஉத்து
லா துஹ்ஸூஹா இன்னல் இன்சான லஸலூமுன் கஃபார். அல்லாஹ்வுடைய ரிஸ்க் மிகப்பெரிய நிஅமத். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிப்பது மிகப்பெரிய நிஅமத். நமக்கு அல்லாஹ் குழந்தை பேறுகளை கொடுத்திருப்பது மிகப்பெரிய நிஅமத்து. இப்படி ஒவ்வொரு நாள் சொல்லிட்டே போலாம். ஒவ்வொன்றையும் தனித்தனியா உட்கார்ந்து விவாதம் பண்ணோம் அப்படின்னா நம்மால எண்ணி பார்க்கவே முடியாது. உடல்ல இருக்கக்கூடிய அத்துணை நிஅமத்துகள். அரும்பு கோனிடில் நறுமணம் குன்றுமோ, இரும்பு கோனிடில் யானையை வெல்லலாம், கரும்பு கோனிடில் கட்டியும் பாகுமாம், நரம்பு கோனிடில் நாம் அதற்கென் செய்வோம் என்று ஒரு கவிஞன் சொல்றான். அரும்பு பூ இருக்குதே, அது கோணையா இருக்கிறதுனால அது மனம் இல்லாமல் போகுமா? அரும்பு கோனிடில் நறுமணம் குன்றுமோ, நறுமணம் குன்றாது. கரும்பு கோணிடில், கரும்பு கோணையா இருக்குதுங்கிறதுனால இனிப்பு கம்மியா போயிருமா? இல்ல, கட்டியும் பாகுமா, அதிலிருந்து சர்க்கரையை எடுக்க முடியும். இரும்பு கோணிடில், இரும்பு எப்படி இருந்தாலும் சரி அதுல வச்சு யானையை கூட வெல்லலாம், எல்லாம் செய்ய முடியும். ஆனால் நரம்பு கோணிடில், நரம்பு வளைஞ்சிருச்சு அல்லது அருந்துருச்சு ஒடிஞ்சிருச்சுன்னு சொன்னா நாம் அதற்கென் செய்வோம் என்கிறார். ஒரு சின்ன ஒரு நரம்பு எங்காவது அறுபட்டுருச்சு, அலையறா அலையறா எல்லா ஆஸ்பத்திரிக்கும் அலையறா. அது முதுகந்தண்டில் இருக்கக்கூடிய நரம்பு பழுதுபட்டு விட்டது என்று சொன்னால் உடல் அத்துணையும் பாதிக்கிறது. அல்லாஹ் நமக்கெல்லாம் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து இந்த நியாமத்தை தந்திருக்கிறான். இந்த நியாமத்துக்கு நன்றி பாராட்ட வேண்டும். எந்த நியாமத்தை அனுபவிக்கிற போதும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மனதாரவும் வாயாரவும் சொல்லி உணவு உண்ணுகின்ற நேரத்தில் அல்லாஹ் நமக்கு ஆஃபியத்தை கொடுத்திருப்பதை நினைத்து பார்க்கிற நேரத்தில் நம்முடைய மக்களை, மனைவிமார்களை, வீடு வாசல்களை கொடுத்திருக்கின்ற அல்லாஹ்வை நினைத்து நினைத்து அவ்வப்போது நன்றி செலுத்த வேண்டும். நன்றி என்பது அவனுக்கு இபாதத்து செய்வதன் மூலமாகத்தான். ஆனால் இத்தனையையும் வாங்கி கொண்ட இந்த இன்சான் லவலூமுன் கஃபார், அக்கிரமம் செய்கின்றான், தனக்குத்தானே அநீதம் செய்து கொள்ளுகிறான், துரோகம் செய்கின்றான் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இங்கு அறிவிக்கின்றான். புரிந்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு 10 முடிந்து அடுத்த 10 ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கிறது. மக்ஃபிரத்துக்காக வேண்டி நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று, என்னுடைய சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக என்ற பொருள்பட ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். ஒரு தடவை சொல்லுங்க, ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். எங்களுடைய ரப்பே, எங்களுடைய சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்வாயாக என்று இந்த துவாவை அதிகம் அதிகம் ஓதி வாருங்கள். அல்லனா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு என்பதை அடிக்கடி ஓதிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம்மை மன்னிப்பதற்கு போதுமானவன். ரப்பனா தகப்பல் துஆனா وصلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا إنك على كل شيء قدير. صل على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.